வணக்கம் பாலியல் மந்திரம் டிவி நேயர்களே. நம்மளுடைய பாலியல் மந்திரம் டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா வணக்கம், வாழைப்பூ வடகம் மாத்திரை தொடர்ந்து சாப்பிட்டால் விந்து முந்துதலை தவிர்க்க முடியுமா? தொடர்ந்து சாப்பிடலாமா? அது சார்ந்த ஒரு வீடியோ போடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னுடைய நிகழ்ச்சி என்பது வந்து நானும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். செக்ஸாலஜியில் வந்து ரொம்ப டீப் வேர்ஷன்லாம் போடலாம். ஸோ அதோட அனாட்டமிக்கல் எல்லாமே நம்ம வந்து பேசலாம்னு நினைக்கிறேன். பட் வந்து கேள்விகள் 1000 அல்ல, கேள்விகள் லட்சம். இன்னும் என்கிட்ட ஒரு 10,000 கேள்விக்கு மேலே இருக்குது. நான் என்றைக்கு பதில் சொல்ல போகிறேன்னு எனக்கே தெரியலை. ஸோ தம்பிகளுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணுன்றதான் என்னுடைய தலை சார்ந்த லட்சியம். சரியா? ஸோ அதனால் நீங்கள் கேட்குற எல்லா கேள்விக்கும் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். வாழைப்பூ வடக மாத்திரைன்றது சித்த மருத்துவத்தில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாத்திரை. ஆனால் இன்றைக்கு நிறைய கம்பெனிகளில் அந்த வாழைப்பூ வடக மாத்திரை வர்றதில்லை. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா வந்து விந்து முந்துதல் அப்படின்ற ஒரு பேஸே என்ன அப்படின்னா வந்து நீரானை சார்ந்து, அதாவது நரம்புகளை சார்ந்து வரும், ஸ்டிமுலேஷனை சார்ந்து வரும். யாருக்கு வந்து எப்போவுமே each stimuli have one response அப்படின்னு சொல்லுவோம். சைக்காலஜியில் நாங்கள் படிக்கிறப்ப அதுதான். அதை மட்டுமே ஸ்டிமுலின்னு ஒன்று இல்லாமல் ரெஸ்பான்ஸுன்றது ஒன்று கிடையவே கிடையாது. ஸோ அந்த ஸ்டிமுலி வந்து உங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே இருந்தது அப்படின்னா ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கும். ஸ்டிமுலி கையை விட்டு போயிடுச்சு. இப்போ குதிரையோட கடிவாளம் வந்து நம்ம தன்ராஜ் கையில் இருக்கணும் அப்படின்னா அவரை டொக்க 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 டொக்கன்னு போகலாம், இல்லை டொக்குன்னு போயிடும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா ஸ்டிமுலி உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். அப்போ அந்த ஸ்டிமுலி தான் வந்து மெடிசின்ஸு. ஸோ தோற்பான மருந்துகள் எல்லாமே வந்து நல்ல ஸ்டிமுலி அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய அனைத்து சுவைகளுமே வந்து மருந்தாக மாறும். அனைத்து சுவைகளும் தான் உடம்பை போஷிக்கும். உடம்பு சார்ந்த ஃபங்க்ஷனை, உடம்பு சார்ந்த கன்ஸ்ட்ரக்ஷனை எல்லாத்தையுமே உருவாக்குறது இந்த சுவைகள் சார்ந்து வரக்கூடிய ஸ்டிமுலி அப்படின்னு தான் பேர். ஸோ இப்போ வந்து ஒரு ஸ்டிமுலின்றது வந்து தோற்பு நிலையில் இருந்ததுன்னா அது டிலே ப்ராசஸ் அப்படின்னு நாம் சொல்லலாம். இப்போ உடம்புல நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ பாக்கு இருக்குது. சாதாரண பாக்கை வந்து நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பாக்கு போடலாம், ரெண்டு பாக்கு போடலாம். நிறைய கை நிறைய பாக்கு எடுத்து வாயில் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த இடம் வந்து சாலிடாக இருக்கும். த்ரோட்டு எப்போயுமே ஒரு செமி சாலிடாக உமிழ்நீர் சுரக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். அந்த துவர்ப்பு அதிகமாக நான் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து உமிழ்நீர் சுரப்பு குறைஞ்சு தாகம் அதிகமாகிடும். அந்த தாகம் அதிகமாகிறப்ப நீங்கள் தாகத்துக்கு தண்ணி குடிக்கிறப்ப அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய மற்ற 5 சுவைகள் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த துவர்ப்பு நிலையை வந்து டைல்யூட் பண்ணும்.
இதுதான் வந்து கண்டென்ட்டு, புரியுதா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா, துவர்ப்புக்கு கட்டக்கூடிய தன்மை உண்டு. எந்த துவர்ப்பாக இருந்தாலும் அது கட்டும். எதுவெல்லாம் டைல்யூட்டாக இருக்கோ அதெல்லாம் கட்டும். இப்போ விந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, விந்தை சுற்றி இருக்கக்கூடிய நமக்கு செமினல் ஃப்ளூயிடு கிடைக்கும், சரியா? ஸோ அப்போ அந்த விந்தை டைல்யூட் பண்ணுறதுக்காகவே ப்ராஸ்டேட்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்கன் வந்து செமினல் ஃப்ளூயிடை ப்ரொடியூஸ் பண்ணுது. அப்போ விந்து என்பது துவர்ப்பு நிலையில் தான் இருக்கும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு தான் முளைக்கும். எதில் வந்து துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கோ அங்கே முளைப்பு திறன் அதிகமாக இருக்கும். ஒரு சாதாரண பச்சை பயிர் எடுத்து தண்ணியில் போடுறோம். தண்ணியில் போட்ட பச்சை பயிர் ஒரு 6 மணி நேரம், 12 மணி நேரம், 18 மணி நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா அதுக்கடுத்து அது துணியில் முடிஞ்சு கட்டி வச்சிட்டோன்னா முளைக்கும். தண்ணீரில் போடுறப்ப தண்ணீரில் இருக்கக்கூடிய சுவை சார்ந்த விஷயங்கள் பருப்பில் ஊடுருவப்பட்டு அங்கே துவர்ப்பு நிலை அதிகமாகி அது முளைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ துவர்ப்பு என்பது முளைப்பு திறனை வந்து அதிகப்படுத்தக்கூடிய வல்லமை உடையது. அதிக துவர்ப்புன்றது வந்து தாகத்தை விளைவிக்கும், சரியா? ஸோ அதனால் வந்துட்டு துவர்ப்பையும் அளவோடு எடுக்கிறப்ப எந்த பிரச்சனையும் வராது. வாழைப்பூ, மாங்கொட்டை பருப்பு, மாதுளம்பழம் தோல், வில்வ ஓடு, விளாம்பழ ஓடு, இதெல்லாம் துவர்ப்பின் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். துவர்ப்போட அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை உள்ள உணவுப் பொருள்கள். ஸோ இதில் எதை சாப்பிட்டாலுமே வந்து விந்து கட்டும். அப்போ அளவாக வந்து நீங்கள் வந்து அதை தொடர்ந்து எடுக்கிறப்ப விந்து கட்டுக்கான, உடல் கட்டுக்கான விஷயங்கள் துவர்ப்பில் இருக்குது. சர்க்கரை நோய்க்கு அப்படின்னு வந்து பார்க்குறோம், உடல் வந்து மெலிட்டஸ் ஆகிடும். சர்க்கரை வந்தவங்களுக்கு வந்து உடம்பு அப்படியே இலகிக்கிட்டே போகும். ஸோ அவங்களுக்கெல்லாம் துவர்ப்பை நாம் மருந்தாக கொடுக்குறப்ப சில மரங்களோட பட்டையை கொடுக்குறோம். மருதம் பட்டை, நாவல் பட்டை, இந்த பட்டைகளில் வந்து துவர்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அதை கொடுக்குறப்ப என்ன ஆகுன்னா வந்து டயபெட்டிஸ் மெலிட்டஸ் கட்டுக்குள்ளே வரும். அதே மாதிரி தான் வந்து இது ஒரு டைப் ஆஃப் மெலிட்டஸ் தான். விந்து முந்துதல்ன்ற ஒரு நிலை வர்றப்ப நரம்பு தளர்ந்த நிலை, எலும்புகள் வலுவற்ற நிலை, மசில்ஸில் ஒரு கிரிப்பிங் இல்லாமல் தளர்ந்த நிலை, ஒரு நரம்பு எலும்பு மசில்ஸு தளர்ந்த நிலையில் இருக்கிறப்ப நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து என்ன ஆகுன்னா ப்ளட் சர்க்குலேஷன் செக்டாரில் வந்து இருக்கக்கூடிய micro nutrients and macro nutrients வந்து குறைஞ்சிருக்கும். ஸோ அப்போ அப்படி குறைஞ்சிருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த ரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதோட தளர்ந்த நிலையில் அதீதமான உஷ்ண நிலைக்கு உட்பட்டு ஹார்மோனல் செயல்பாடும் வந்து கொஞ்சம் இர்ரெகுலர் லெவலுக்கு வந்து செக்ஸை ஆரம்பித்த உடனே உடம்பு அதீதமான சூடாகிடும். இது விரைக்கிறப்பவே அடிவயிறெல்லாம் சூடாகி போகும், நல்லா சூடாக கதகதப்பாக இருக்கும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து உடனே வந்து குடலோட அழுத்தம் அதிகமாகி, விதையோட இயக்கம் அதிகமாகி, ஹார்மோனோட இயக்கமும் அதிகமாகி, உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் உங்கள் ஸ்டிமுலி சரியில்லாதனால ரெஸ்பான்ஸ் சரியில்லாமல் சட்டுன்னு 10 என்றதுக்குள்ளே விந்து வெளியில் வந்துடும். சரியா?
ஸோ இதெல்லாம் கட்டுப்படுத்தணும்னா அதுக்கு துவர்ப்பு ரொம்ப முக்கியம். வாழைப்பூ வடகம் மாத்திரையாக கிடைச்சா நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம், தவறு கிடையாது. வாழைப்பூவை நீங்கள் என்ன பண்ணலான்னா நல்லா வெயிலில் போட்டு உலர்த்தி காய வச்சு பொடி பண்ணி ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி வாழைப்பூவை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வர்றீங்க அப்படின்னா பூ எப்போவுமே எல்லா பூவுலையுமே ஹார்மோனல் காம்பவுண்டு அதிகமாக இருக்கும். இந்த ஹார்மோனல் காம்பவுண்டு உங்களுக்கு வந்து நல்ல ரெஃப்ரெஷ் கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளது. ஒரு ஆணுக்கு அப்படின்னா 4 ஹார்மோன் நல்லா இருந்தால் தான். ஸோ அதனால் வந்து இப்போ இந்த ஹைப்போதலாமஸை பேஸ் பண்ணி பிட்யூட்ரியை பேஸ் பண்ணி சுரக்கக்கூடிய ஹார்மோன் அதாவது FSH, LH, prolactin இதெல்லாம் வந்து ஒரே லெவலில் இருக்கிறப்ப மட்டும்தான் உங்களோட சென்ட்ரல் நர்வஸ் செக்டர் ஒழுங்கான முறையில் வந்து செயல்பட்டு விதையில் இருக்கக்கூடிய டெஸ்டோஸ்டிரானை தூண்டி அப்படியே டப்புன்னு வந்து விரைப்பை கொண்டு வரும். சரியா? ஸோ துவர்ப்பான மருந்துகள் எடுக்கிறப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்து குறையும். துவர்ப்பான மருந்துகள் எடுக்கிறப்ப விந்தில் இருக்கக்கூடிய அதீத நீர் சத்து குறையும், விந்தில் இருக்கக்கூடிய அதீத உஷ்ணம் குறையும். அதன் அடிப்படையில் விந்து ஸ்கலிதம் தாமதமாகும். ஸோ வந்து விந்து கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாழைப்பூ வடகம் மாத்திரையாக எடுக்கலாம். வாழைப்பூவை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதையும் சாப்பிட்லாம். தென்னம்பாலை பொடி சாப்பிட்லாம். மாதுளை ஓடு, வில்வ ஓடு, விளாம்பழ ஓடு இதெல்லாம் வந்து நீங்கள் எடுக்கிறப்ப நல்ல பலன் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக தம்பி வாழைப்பூ வடக மாத்திரை மிகச்சிறந்த மருந்து, சாப்பிடுங்கள். நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் ஆதவன் வர்மாலயா, கோயம்பேடு. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.